குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய சித்திரை மாதம் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் முழுமையாக விரிவாக தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அந்த மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் அந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு நான்காம் இடத்துல சனி செவ்வாய் இணைவு, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு புதன் சுக்கிரன். இங்கே புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கிற நீச்சமாக இருக்கிறாரு. புதன் நீச்சமாக இருந்து வக்ரமாகிறாரு. அப்போ அது உச்சபலனை தரும். கூடவே சுக்கிரன் உச்சம் பெற்ற கிரகம் நீச்சம் பெற்ற கிரகத்தோடு இருக்கிறதும் ஒரு நன்மை தான். அப்போது நீச்சபங்க ராஜயோக அமைப்புக்குள்ள புதன் இருக்கிறாரு, சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு மாத துவக்கத்தில். ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியனும் குருவும் இணைவு. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் மேஷ ராசிக்குள்ளே சூரியனும் குருவும் இணைவு வரும். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த இணைவு வரும். அப்படிப்பட்ட ஒரு இணைவு சிவராஜயோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இது சூரியன் உச்சமாகும் போது அதனோட குரு இணையிறது அப்படிங்கிறது மோஸ்ட் பவர்ஃபுல். அது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். அது இந்த வருடம் இந்த மாதம் நடக்குது. அது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான மேச ராசிக்குள்ள அந்த கிரக அமர்வு அப்படிங்கிறது நடக்க இருக்கு. ஸோ இதனால் என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்க்க போகிறோம். ஆறாம் இடத்துல சூரியன் உச்சமாக இருக்கிறார், ஆறாம் இடத்துல குருவும் அமர்ந்திருக்கக்கூடிய சூழல், ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சித்திரை மாதம் பத்தாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல். இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பயிற்சி. அதற்கு அடுத்த நாளே சித்திரை பதினொன்றாம் தேதி மேச ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். உங்களுடைய ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய சூழல் மாதிரி ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல் அமையுது இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. அடுத்து சித்திரை பத்து செவ்வாய் பயிற்சி, சித்திரை பதினொன்று சுக்கிரனுடைய பயிற்சி, சித்திரை பன்னிரெண்டாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவத்திலேயே குரு சாரி புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சூழல். அடுத்ததாக எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பயிற்சி, அதாவது குரு பகவானினுடைய பயிற்சி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான மேச ராசியிலிருந்து ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய சூழல். இப்போ குரு ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிட்டாருன்னா குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு விழுகும், குருபலம் வந்தாச்சு அப்படின்னு அர்த்தம். இனி அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலங்களுக்கு விருச்சிக ராசிக்கு குருபலம் உண்டு.
வியாழ நோக்கம் உண்டு, குருபலம் உண்டு, சுபகாரியங்களுக்கு இது ஏற்ற அமைப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அப்படி குருபலம் அமையக்கூடிய துவங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக கடைசியாக சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மாத இறுதியில் இந்த பயிற்சி நடக்கிறதுனால அதனுடைய அந்த பயிற்சியினுடைய பெரிய வீரியத்தை நம்ம பார்க்க போகிறது கிடையாது. அடுத்த மாதம் தான் அதனுடைய இம்பேக்ட் அப்படிங்கிறது தெரிய போகுது. ஸோ அப்போ இதுதான் கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சி. இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சார், இதெல்லாம் கோச்சார கிரகங்களுடைய நகர்வு தானே, அது சுய ஜாதகத்தில் சில மாற்றங்களை கொடுக்குமா, அந்த பலன் பலிக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் மேற்கண்ட கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் ஏதாவது ஒரு அமைப்புகளில் வந்ததுன்னா அந்த தசாபுத்தி அந்தரங்களாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக சொல்லக்கூடிய பலன் அந்த கிரகத்துக்கு சொல்லக்கூடிய பலன் உறுதியாக நடக்கும். அப்படி தசாபுத்தியாக இல்லாத பட்சத்துலையும் பலன் நடக்காதான்னு கேட்டால் அப்படி இல்லை, அப்பவும் நடக்கும். அதனுடைய வீரியம் குறைவாக இருக்கும், அவ்வளோதான். அதனுடைய அளவு அப்படிங்கிறது சற்று குறைவாக இருக்கும். ஆனால் பலன் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா கோச்சாரமும் தசாபுத்தியும் எப்போ மிங்கிள் ஆகுதோ அப்போ தான் ஒரு விஷயம் ஒரு மனுஷனுக்கு நடக்கவே செய்யுது. வெறும் கோச்சாரம் மட்டும் ஒரு பலனை கொடுத்துடாது, வெறும் தசாபுத்தி மட்டும் ஒரு பலனை கொடுத்துடாது. ரெண்டும் சேரணும், ரெண்டும் சேர்ந்தா தான் பலன் அப்படிங்கிறது. தாய் தந்தையர் மாதிரி, தாய் தந்தையர் சேர்ந்தா தான் குழந்தை அப்படிங்கிற மாதிரி தசாபுத்தி கோச்சாரம் சேர்ந்தா தான் பலன் உண்டு. ரெண்டு கிரகங்க ரெண்டு அமைப்புகளும் இணையாமல் ஒரு சின்ன துரும்பு கூட நகராது அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, அது இருக்கட்டும். இப்போது அந்த கோச்சார நகர்வுகளால் என்னென்ன அமைப்புகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல சூரிய பகவான்லேருந்து ஆரம்பிக்கலாம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி, தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி, கர்மஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம். தொழில் வேலைகள், வேலை சம்பந்தமான விஷயங்களில் எவ்வளவு தொந்தரவுகள், எவ்வளவு சங்கடங்கள், சலிப்புகள் இருந்தாலும் அத்துணையும் தவிடுபடியாகக்கூடிய சூழலை இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தந்தவர். ஆனால் இங்கே ஒரு விஷயம் நெகட்டிவ் என்ன அப்படின்னா, வேலையில் எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் ஜெயிக்க வச்சிடும். நம்மளை நம்மகிட்ட வேலையில் ஒருத்தர் எதிர்க்க வர்றாங்கன்னா நம்மளை கண்டு பயந்துக்குவாங்க. அந்த அளவுக்கு நம்ம தேறி நின்றுவோம், ஸ்ட்ராங் ஆகிடுவோம். ஆனால் இங்கே ஒரு நெகட்டிவ் என்னென்னா, முதலாளியாகவே இருந்தாலும் இறங்கி களத்தில் இறங்கி வேலை செய்ய வைக்கும் இந்த சூரியன். ஸோ அது ஒரு கொஞ்சம் நெகட்டிவான விஷயமா இருக்குது. ரெண்டாவது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தந்தை, மேலதிகாரிகள், அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள், அரசு ஊழியர்கள், இவங்க நாலு பேர், முக்கியமாக மாமனார், இந்த ஐந்து உறவுகள் கிட்ட இருந்தும் கொஞ்சம் விலகி இருக்கணும் அப்படிங்கிறது. அதாவது அவர்களால் தேவையில்லாத ஒரு மனஸ்தாங்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த சூழலில் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் நம்ம விலகி இருக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்தால் போதுமானது. அப்படி விலகி இருக்கும்போது அதற்குண்டான பாதிப்புகள் குறையும் அப்படிங்கிறது சொல்லுது. இப்போது ஆறாம் இடத்துல சூரியன் வந்தாலே எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுமாரி இவங்க எதிர்ப்பாக இருக்கிறாங்க நம்மளுக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம ஜெயிக்க முடியும். ஆனால் உறவுகளுக்குள்ள அந்த விஷயம் அப்படிங்கிறது தேவையில்லாத சங்கடத்தை உருவாக்கிறோம் அப்படிங்கிறதுனால இந்த தேவையில்லாத எதிர்ப்புகள் வேண்டாம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாவதாக, பொருளாதார ரீதியாக என்ன தடை தாமதங்கள் இருந்தாலும் அதிலிருந்து சற்று நிவர்த்தி உண்டாகும் உங்களுக்கு, அதில் மாற்றம் இல்லை. சில நபர்களுக்கு உடல் சூடு அதிகரிக்கும், உடல் சூடு அதிகரிக்கும். அதனால் உடல் சூடு அதிகரிக்கிறதுனால தேவையில்லாத அந்த சூட்டு கொப்பளங்கள் வர்றதோ, காய்ச்சல் வர்றது, சின்னம்மை பெரியம்மை இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வயிறு, மேல் வயிறு சம்பந்தமான அஜீரண கோளாறுகள் வர்றதுக்கும் ஒரு சூழலை சொல்கிறது அப்படிங்கிறத சொல்லிடலாம். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு அங்கீகாரமே கிடைக்காம இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிற அமைப்புகள்லாம் இருந்ததுன்னா அந்த சூழ்நிலை மாறிடும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு அது ஒரு சாதகமான ஒரு ரிசல்ட் அப்படின்னு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு ஒன்று அங்கீகாரம் கிடைக்கும். உங்களை முன் வச்சு உங்களுடைய தாய்மாமன் சற்று முன்னேற்ற பாதைக்குள் வருவார் அப்படிங்கிறத சொல்லுது. நீங்கள் கூட இருந்தீங்கன்னா அவங்க உங்கள் தாய்மாமனுக்கு அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள், அதுக்கு அடுத்தடுத்த கட்ட முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை இது சொல்கிறது அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது. இவ்வளவு நல்ல விஷயங்களை கொடுத்தாலும் நான் சொன்ன அந்த மாரி சொன்ன உறவுகள்கிட்ட கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்குது. போட்டி பந்தயம், போட்டி தேர்வுகள் இந்த மாதிரி விஷயங்களில் ஏதாவது பங்கேற்க போகிறீங்க, ஒரு பேங்க் எக்ஸாம் எழுத போகிறீங்க, ஐஏஎஸ், இந்த மாதிரி எந்த போட்டி தேர்வுகளாக இருந்தாலும் சரி, ஸ்கூலில் எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய விருச்சிகராசி விருச்சிக லக்னம் யாராக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துரும். போட்டி எதிர்ப்பு அப்படின்னு வந்துட்டால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க, அதில் மாற்றம் இல்லை. இதே உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து சூரியனுடைய நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகண தசாபுத்தி நடந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றி. ஸோ அதில் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு உங்களுடைய திறமை தனிப்பட்ட முறையில் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு சரியாக போய் சேரும். ஸோ அது நல்ல விஷயம். உங்களுடைய திறமை பிரகாசிக்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய வேலை நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வெளிக்காட்டிக்காமையே அது வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். இந்த காலகட்டம் நம்மளுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகள் கூட நல்ல ஹை பொசிஷனில் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நபர்களை தான் எதிர்ப்போம். சின்ன சின்ன கொசுர்களெல்லாம் நம்ம கண்டுக்கிடவே மாட்டோம். கிடக்கணா சுண்டக்கா பையன் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கும். ஸோ இப்போ வேலை தொழிலில் இருந்து வந்த சிரமங்கள் படிப்படியாக குறையும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. வேலைக்காக வெளியூர் வெளிமாநிலம் நான் ட்ரை பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமைகிற விஷயத்தையும் சொல்லுது. உடல் தொந்தரவுகள் அந்த விஷயங்கள் சொல்லுது. படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படுங்க, அதில் மாற்றம் இல்லை. நாலாம் இடத்துல ஆல்ரெடி சனி இருக்கிறாரு. படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மையை ஏற்படுத்துவார், அதில் எந்த மாற்றம். ஐந்தில் ராகுவும் நான்காம் இடத்துல சனி இருக்கிறது மந்தத்தன்மையை கொடுக்கும்.
இருந்தாலும் விளையாட்டில் ஆர்வம், அப்போது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிற மாதிரி குழந்தைகள் அந்த லைனுக்குள்ளே போயிடுவாங்க. இதே வீட்டில் இருக்கிற பெண்மணிகளாக இருக்கீங்க, கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னா பத்தாம் அதிபதி நான்காம் ஆறாம் பாவத்தில் இருக்கிறதுனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு எந்நேரமும் டார்ச்சர் பண்ணுற மாதிரியான ஒரு வேலைகளை செஞ்சுட்டே இருக்கும். நம்மளுக்கு எதிர் நம்மளுக்கு எது ஆகாதோ, நம்மளுக்கு எதிர்ப்பாக என்ன இருக்கோ அதை செய்யறதுக்குண்டான வேலையை உங்கள் மாமியார் போட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏ சார் என்ன சார் பலன் இது, பொதுவாகவே எல்லா மாமியார் இப்படி தான் பண்ணுவாங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும், இந்த மாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? ஓகே. வயது மூத்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா கண்டிப்பாக உடல் தொந்தரவுகள் அப்படிங்கிறது சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா குருவின் அமைப்புமே வந்து சனியோட பார்வையில் தான் இருக்குது. அதே போல் சனி நான்காம் இடத்துல இருக்கார், செவ்வாய் நாலில் சனி கூட தான் சேர்ந்துருக்காரு மாத துவக்கத்தில். அப்படிங்கும்போது கொஞ்சம் உடல் தொந்தரவுகளை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அதுலேருந்து ரெக்கவர் ஆக முடியும் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஏன்னா செவ்வாய் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஏறுவார் சித்திரை மாதம் பத்தாம் தேதி. இப்போ செவ்வாய் சித்திரை மாதம் பத்தாம் தேதி கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி செவ்வாயினுடைய வீட்டில் குரு பகவான் இருக்கார். அப்போ செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகமாகுது. சித்திரை பத்துலேருந்து சித்திரை பதினெட்டு வரைக்கும் செவ்வாயும் குருவும் பது பரிவர்த்தனை யோகம். இந்த காலகட்டம் தொழில் வேலை சம்பந்தமாக எந்த விதமான திட்டங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரும், சாதகமான ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். சித்திரை பத்துலேருந்து சித்திரை பதினெட்டு வரைக்கும் ஒரு ஏழு நாட்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. என்ன திட்டம் போடுறீங்களோ அந்த திட்டத்தில் கடைசி நிமித்தத்தை சின்னதாக ஒரு மாறுதலை செய்வீங்க. அந்த மாறுதல் உங்களுக்கு நல்ல ஒரு லிஃப்டிங்கை கொடுத்துரும். ஸோ அந்த வகையில் செவ்வாய் ஐ ஐந்தாம் இடத்துல இருக்கிறது நன்மை தான், அந்த பரிவர்த்தனை யோகமாகிறது. இருந்தாலும் செவ்வாய் ஐந்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கும். ஐந்து எட்டு பதினொன்று இந்த தொடர்பு ஒரு கிரகத்தால் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பாராத நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ரொம்ப பெரிய அமைப்பு இல்லை, ஏன்னா அஷ்டமஸ்தானம் சம்மந்தப்படுது, அஷ்டமாதிபதியும் அங்கேயே தான் இருக்கார். அப்படிங்கும்போது பெரிய எதிர் பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுத்தராது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன அதிர்ஷ்டம், ஏன்னா அஷ்டமாதிபதி நீச்சமாக இருக்குது, சின்ன அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் கிடைக்கும். வெளியில் சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழல்களை சொல்லுது. குழந்தைகள் ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க. உங்களுடைய குழந்தைகள் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க. அந்த ஸ்பீடே என்னென்னா விளையாடுறதுல வேகத்தை காட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால சில நேரங்களில் கை கால் தவறி கீழே விழுந்து கை காலில் அடிபடுறது இந்த மாதிரியான ஒரு சூழல்களும் வரும். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைகள் மூலமாக நீங்கள் பெருமைப்படும் அளவுக்கு உங்களுடைய குழந்தைகள் நல்ல வழியில் நடந்து கொள்வார்கள். ஏதாவது பரிசு வாங்குறது, ஒரு ஒரு மெடல் கிடைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே உங்கள் குழந்தைகளுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய குழந்தை இந்த காலகட்டம் வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளே வந்துடுவாங்க. வருமானம் தேடி வரக்கூடிய ஒரு சூழல் அவங்களுக்கு உண்டாகிறது அப்படிங்கிறது சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராகுவை நோக்கி பயணிக்க போறாருங்க. அப்போது ராசி அதிபதி ராகுவை நோக்கி பயணிக்கிறார் அப்படிங்கும்போது மனசுக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் அடிக்கடி வந்து போகும். என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மதில் மேல் பூனையான ஒரு நிலைப்பாடு இல்லாத ஒரு முடிவு அப்படிங்கிறது மனசுக்குள்ளே வந்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். கிளியரான ஒரு விஷன்குள்ளே வரவே மாட்டேங்குது. இந்த ராகுவை செவ்வாய் கடக்க வரைக்கும் அந்த அமைப்புகள் இருக்கும். சில நேரங்களில் அதிகப்படியான பிடிவாதம், அவசரம், கோபம், ஆக்ரோஷம் இது உங்களிடம் உங்கள் இயல்பை தாண்டி வெளிப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இது வந்துடும். நம்ம நினைச்சாலும் நினைக்கலைனாலும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த ஆக்ரோஷமானது வெளிப்படும். உங்கள் மனசுக்குள்ளேருந்து அது வந்துடும். சில நேரங்களில் தூங்கும்போது என்றோ நடக்கக்கூடிய விஷயங்கள் மனசுக்குள்ளே அப்படியே ஒரு கனவு மாதிரி வந்துட்டு போகும். அந்த அமைப்புகள் இருக்குது. முக்கியமாக தேவையில்லாத கோபத்தை, ஈகோவை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இந்த ராகு என்ன பண்ணணும்னா அதை சீண்டி விட்டுட்டே இருக்கும் செவ்வாயை. உன்னை பார்த்து இப்படி சொல்லிட்டான் பாரு, உன்னை பார்த்து இப்படி சொல்லிட்டான் பாரு, ஏன் என்னன்னு போய் கேளு அப்படின்னு சொல்லி போட்டு. ராகு அப்படின்னா ராகு கிரகமாக வந்து தூண்டாது. கூட இருக்கவங்க யாராவது ஒருத்தர் பற்ற வச்சுட்டே இருப்பாங்க. அதை அப்படியே நம்மளை சூடு ஏற்றி போய் அதை டமார்னு உடைக்க வச்சுருவாங்க. அந்த அந்த பிரச்சனையினுடைய சூட்டில் கூட இருக்கிறவங்க குளிர் காய்வான் நம்மளை வேடிக்கை பார்த்துட்டு. ஸோ அப்போ எந்த இடத்துக்கு டெம்பர் ஆகணும், எந்த இடத்துக்கு எமோஷனல் ஆகணும், எந்த இடத்துக்கு விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இது வேணுமா வேணாமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் சரியாக இருந்துக்கிறது நல்லது. மனசுக்குள்ளே தேவையில்லாத ஆசைகளை, தேவையில்லாத குழப்பங்களை கொண்டு வர வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. அடுத்து சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சிகிறார். இது வரைக்கும் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். முதல் பதினோரு நாட்கள் சூப்பராக இருந்திருக்கும். யாருக்கு? விருச்சிக ராசிக்கு. ஏழாம் இடம் சம்மந்தமாக, வாடிக்கையாளர்கள் சம்மந்தமாக, வாழ்க்கை துணை சம்மந்தமாக, நண்பர்கள் சம்மந்தமாக ரொம்ப நல்ல நல்ல நிகழ்வுகள் நடந்திருக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கும். எல்லாமே திட்டம் போட்டு பண்ணுவீங்க. சில நபர்கள் என்ன பிடித்த இடங்களுக்கு போயிட்டு வர்றது, பிடித்த நபர்களோட அந்த விஷயங்களை செய்கிறது, டூர் போகலான்னு பிளான் பண்ணுறது, கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, ஒரு பூஜை புனஸ்காரங்களை கலந்துக்கிறது, படத்துக்கு போகிறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக நம்ம மனசை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்து முதல்ல பத்து பதினோரு நாட்களுக்கு அந்த வேலைகள்லாம் செய்வீங்க. அது கொஞ்சம் சந்தோஷமான ஒரு நிகழ்வுகளாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அந்த சுக்கிர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏழாம் அதிபதி ஆறில் இருக்கிறார் அப்படிங்கும்போது கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் உண்டு. தொண்ணூறு சதவீதம் உண்டு.
இங்கே என்னென்னா வேலை அப்படிங்கிறது தான் பெருசாக இருக்கும், உங்களுடைய விருப்பம் தான் பெருசாக இருக்கும். வாழ்க்கை துணையை கண்டுக்கிட மாட்டீங்க. அதனால பிரச்சனைகள் உருவாவதை உங்களால் பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கலன்னா இந்த காலகட்டம் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலைக்காக சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதே போல் நம்ம வேலைக்கு போகிறது அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் நம்மளுக்கு வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக தீரணும்னா சூரியன் ஆறாம் இடத்துல இருக்குது, எதிர்ப்பில் ஜெயிக்க முடியும். இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். அப்போ உங்களுக்கும் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் தெரியும், உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் வேலை இல்லாமல் இருந்ததுன்னா வேலை கிடைக்கிறதுக்கு, வேலை கிடைச்சதுக்கப்புறம் வேலையில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முன்னான ஒரு சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவி எப்படி இருந்தாலும் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை கூட வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். அதுதான் உங்களுக்கு கட்டாய ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். தவிர்த்திருக்க வேண்டாம், விட்டு கொடுத்து போகணும். இந்த காலகட்டம் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது அல்லது பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறது, இல்லை ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த கூட்டு அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் இருந்தால் போதுமானது. கூட்டு சேர்ந்து எதையும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. பொதுஜன மத்தியில் உங்களுக்கான அங்கீகாரம் சற்று குறைவதை நீ உங்களால் உணர முடியும். ஸோ அதை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. மற்றபடி பெண்கள் மூலமாக எதிர்ப்புகள் கிளம்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்கள்கிட்ட கொஞ்சம் அரவணைப்பாக இருக்கிறது நல்லது. அவங்ககிட்ட தேவையில்லாத எதிர்ப்புகளை கொண்டு வர வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. ரைட்டா? வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். அடுத்ததாக சித்திரை மாதம் பன்னெண்டாம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ஐந்தில் வந்து உட்காந்துட்டார். அவர் வக்ரமாக இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. வக்ர நிவர்த்தி ஆனால் ஆல்ரெடி கொஞ்சம் குழம்பி போன விருச்சகம், நான் ஐந்தாம் இடத்துல ராகு, கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ராகு, தேவையில்லாத விஷயங்களை ஆசைகளை திணிச்சு தேவையில்லாத விஷயங்களை செய்ய வச்சு அதில் குளிர் காஞ்சிட்டு இருக்கக்கூடிய ராகு கூடவே அஷ்டமாதிபதி அங்கே சேர்ந்துட்டார். அவர் வந்து வக்ரமாக இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ வக்ர நிவர்த்தி ஆக போகிறார் சித்திரை பன்னெண்டுக்கு மேலே. வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னா சொல்லவே வேணாங்க, அவ்வளவு மனசுக்குள்ள குழப்பங்கள் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, அவர் வந்து உங்கள் ராசிக்கு பதினோராம் அதிபதி ஐந்தாம் பாவத்தில் இருக்கார். அப்படிங்கும்போது எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு தெளிவில்லாத சூழ்நிலை இருந்தாலும் சரி, உங்களை நல்ல பாதைக்கு அந்த புதன் பகவான் அழைத்து கொண்டு வருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ அஷ்டமாதிபதியே சார் அப்படின்னா அஷ்டமாதிபதி என்ன பண்ணுது, குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவு கொடுக்குது, உங்களுக்கு மனக்குழப்பத்தை கொடுக்குது, மனக்குழப்பத்திலேருந்து வெளியும் கொண்டு வந்துடுது. இப்போ அதை சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா சிம்பிள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போங்க, ரெண்டு முறை பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்னவெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. பெருமாளுக்கு நெய் எடுத்துகிட்டு போங்க, நெய் தீபம் போடுங்க, வஸ்திரம் எடுத்துகிட்டு போங்க, துளசி எடுத்துகிட்டு போங்க, தாமரைப்பூ எடுத்துகிட்டு போங்க, மல்லிகைப்பூ, பெருமாளுக்கு என்ன பிடிக்குமோ எடுத்துகிட்டு போங்க. ரெண்டு நெய் தீபம் மஸ்ட்டு மறந்துடாதீங்க. ரெண்டு ஒரே நாளில் ரெண்டு பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு கோவில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தொடர்ந்து ஒரு ஏழு எட்டு தடவை இந்த மாதிரி போங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு விட்டு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக சேஞ்சஸ் பார்க்க முடியும் உங்களால். அந்த குழப்பமெல்லாம் தீர்ந்து வெற்றி பாதையை நோக்கி போகிறத உங்களால் உணர முடியும். அப்படி ஒரு வேலையை அந்த புதன் செய்வார். இந்த மாத இறுதியில் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி புதன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிறார். ஆறாம் இடத்துக்கு புதன் வர்றது நல்லதா சார் அப்படின்னா நல்ல விஷயந்தான். அது அடுத்த மாதத்துல தான் எஃபெக்ட் பண்ணும். அது என்னங்கிறத அப்புறம் பார்ப்போம். இப்போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளை எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த குரு பயிற்சி. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்போ? சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. இந்த பயிற்சி என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களுடைய ராசியை பார்க்குது, ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்குது, ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குது. முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஜெயஸ்தானம் மற்றும் உங்களுடைய ராசியை பார்க்குறது அப்படிங்கிறது மூணு பாவமே சுபபாவங்கள். மூன்று பாவமே சுபபாவங்கள். அப்போது குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வெற்றியை தரப்போகிறார், உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து தரப்போகிறார், உங்களுக்கு சுய முயற்சியை தரப்போகிறார், வீரியத்தை தரப்போகிறார், இடமாற்றத்தை தரப்போகிறார். அது எல்லாமே நல்ல சுமூகமான சைனாக கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அப்புறம் பொதுஜன மத்தியில் நல்ல அங்கீகாரத்தை ஏற்படுத்த போகிறார் ஏழாம் இடத்துலேருந்து. ஸோ ரெண்டு ஐந்து கூடிய ஒரு ஏழாம் பாவத்தில் இருக்கிறது, பதினொன்றை பார்க்கறது, இந்த அமைப்புகள் எல்லாமே வந்து திருமண வாழ்க்கைக்கும் ஒரு உகந்த ஒரு சூழலை சொல்கிறது அப்படிங்கிறது தான் சொல்லணும். நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்குது. அப்போ நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாட்டு முறைகள் இருக்கும் இல்லையா, அது என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாளுக்கு பச்சரிசி மாவு வாங்கி கொடுத்து பச்சரிசி மாவில் அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்போ பண்ணணும் அப்படின்னா பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடு செய்துட்டு வரணும். செய்துட்டு வந்தால் இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். மேலும் உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.